வெந்நீர் விட்டால் போதும், ஒரு நிமிடத்தில் ரசம் ரெடி. இந்த மாதிரி மசாலா அரைச்சி வச்சுக்கோங்க. 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. உடனே வந்து நம்ம ஒரு நிமிடத்தில் ரசம் வைக்கலாம். ஒரு நிமிடத்தில் எப்படி ரசம் வைக்க முடியும்னு கேட்கலாம். நீங்கள் கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் தோழிகள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம சாம்பாருக்கு பயன்படுத்தக்கூடிய துவரம்பருப்பை நல்லா கடாயில் போட்டு எண்ணெய் சேர்க்காமல் வறுத்துக்கலாம். இந்த மாதிரி துவரம்பருப்பு கரிஞ்சு போயிடாமல் கலரும் ரொம்ப செவந்துடாமல் நல்ல மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு வந்து மல்லி சேர்த்துக்கலாம். மல்லி வந்து நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுக்கணும். மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுங்க. மல்லியை வந்து கருக விட்டுற வேண்டாம். கருக விட்டுட்டிங்கன்னா நம்மளுடைய ரசம் வந்து பார்த்திங்கன்னா கழுத்து போன மாதிரி ஸ்மெல் வரும். மிதமான ஹீட்டில் வச்சு கொஞ்சம் கவனமாக வருங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா நல்ல மணம் வரும். மல்லி வந்து நல்லா சுருக்குன்னு ஒரு சூடு வரணும். அந்த பக்குவத்துக்கு நீங்கள் வந்து வறுத்து எடுக்கணும். இப்போ நல்லா வறுத்ததுக்கப்புறம் நல்லா பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுட்டு அதே கப்பை பயன்படுத்தி கால் கப் அளவுக்கு வந்து மிளகு வந்து சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துட்டு நல்லா வறுக்கணும். இது கூடவே அரை கப் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். கால் கப்பு மிளகு எடுத்தீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டையுமே கருக விட்டுறாமல் கரிஞ்சு போயிடாமல் கொஞ்சம் கவனமாக வருங்க. இந்த மாதிரி நல்லா கலர் லைட்டாக மாறினதுக்கப்புறம் இதை வந்து பருப்பு மல்லி சேர்த்து அதே பிளேட்லேயே கொட்டி ஆற விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு வந்து மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம எந்த கப்பை பயன்படுத்தி எடுக்கிறோமோ அதே கப்பை அதில் தான் நம்ம வந்து அளந்து எடுக்கணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இதில் நல்லா ஒரு கைப்பிடி நிறைய வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து பெருங்காயத்தூள் இருந்துச்சுன்னா மசாலாவில் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் தான் நல்ல மணம் வரும். இதிலே போட்டு நல்லா மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். அந்த கருவேப்பிலை இப்படி கையில் எடுத்து இப்படி நல்லா மசிக்கும் போது நல்லா நுணுங்கணும். அந்த மாதிரி பக்குவத்துக்கு தான் நீங்கள் வந்து வறுத்து எடுக்கணும். இப்போ இதையுமே நல்லா அந்த மசாலா கூட சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி நிறைய வந்து பார்த்திங்கன்னா புளி சேர்த்துக்கலாம். இந்த புளி வந்து பார்த்திங்கன்னா நல்ல புளிப்பாக இருக்கும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய புளி வந்து புளிப்பு இல்லாத புளியாக இருந்துச்சுன்னா 2 கைப்பிடி அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. அந்த மசாலாவுக்கு கரெக்டாக இருக்கும் புளிப்பு. இந்த மாதிரி 4 பூண்டு எடுத்திருக்கேன். 4 கட்டி பூண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சியில் போட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். புளி வந்து பார்த்திங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டேன். மிக்சியில் போட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்ச இந்த பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்க்காம நல்லா அப்படியே வறுத்து விடுங்க. நல்லா பூண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது, நல்லா மொறுமொறுப்பாக பூண்டு வறுபட்டுருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மசாலா, புளி, பூண்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தை நான் வந்து தட்டி வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தட்டி வச்ச பெருங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த பருப்பு வகைகள் மல்லியெல்லாம் இப்போவே சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இது போல் கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் வரமிளகாய், கருவேப்பிலை, புளி இதை வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே சேர்த்துறாதீங்க, அந்த மசாலா அரையாமல் போயிடும். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், மசாலாவுடைய பதம் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கடைசியாக நம்ம வறுத்து வச்ச பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து பூண்டோடைய ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நம்மளுடைய பொடி வந்து கெட்டு போகாமையே இருக்கும். ரசத்துக்கு மஞ்சத்தூள் வந்து தேவைப்படும். இதில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு மஞ்சத்தூள்லாம் சேர்க்கும்போது ரசப்பொடி சீக்கிரமே கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், எல்லாமே சேர்த்து அரைச்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுருங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும் இல்லையா, அதனால் கொட்டி ஆற விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கம கமன்னு நல்ல வாசனையான ரசப்பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கணும் இல்லையா? கடாயில் நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். இதில் வந்து உளுந்தம்பருப்பு சேர்க்க வேண்டாம். கடுகு சேர்த்துட்டு நல்லா கடுகு பொரியும் போது இதில் வந்து கிள்ளி வச்ச வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 வரமிளகா சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை, இது கூட 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்ல மிதமான ஹீட்டில் வச்சு வறுக்கணும். கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு ஆகணும், அது வரைக்குமே வறுக்கலாம். அதுதான் பதம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலாவில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. நல்லா இது போல் நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதத்துக்கு நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். 6 மாதம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட 6 மாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து 2 பேர் 3 பேர் இருந்தீங்கன்னா இந்த 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மசாலா போதும். 4-5 பேர் இருந்தாங்கன்னா 2 இல்லைன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரசத்துக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். நான் வந்து ஹாட் பாக்ஸில் வந்து சேர்க்குறேன். எதுக்குன்னு சொல்கிறேன். ஹாட் பாக்ஸில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தண்ணி இது மசாலா சேர்த்துட்டு அப்படியே கொதிக்கக்கூடிய தண்ணியை வந்து அப்படியே அந்த மசாலாவில் ஊற்றுங்க. ஊற்றும் போதே உங்களுக்கு ரசத்தோடைய பதம் உங்களுக்கு தெரியும். இதில் வந்து ஒரு தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா கையில் விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கைப்பிடி நிறைய ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையுமே நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துருங்க. ஒரு முறை நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அந்த கொதிக்கக்கூடிய தண்ணி பார்த்திங்கன்னா அந்த தக்காளி மல்லித்தழையெல்லாம் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய கம கமன்னு நல்ல வாசனையான ரசம் ரெடி. நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ரசப்பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வேலைக்கு போகிற பெண்கள், வெளியூர் வெளிநாடுகளில் தங்கி வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி ரசப்பொடியை வீட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. அவங்க ஹெவியான ஃபுட்டு சாப்பிட்டாங்கன்னா இந்த ரசப்பொடியில் கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி குடித்தாங்கன்னா நல்லா செரிமானம் ஆயிரும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.